இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவி ஷிரந்தி விக்ரமசிங்க ராஜபக்ச ஒரு கொலை குற்றச்சாட்டின் பின்னணியில சிக்கியிருக்கிறார். இது சார்ந்து மிக முக்கியமான ஆதாரம் ஒன்று வெளியிடப்பட்டிருக்குது. அதே போல நேற்றைய தினம் கைது செய்யப்பட்ட மஹிந்த ராஜபக்சவுடைய பிரதான பாதுகாப்பு அதிகாரிக்கு சொந்தமான சொத்து பட்டியல் வெளியிடப்பட்டிருக்குது. பல கோடி பெறுமதியான வீடுகள், எரிபொருள் நிரப்பு நிலையங்கள், வாகனங்கள் என்று சொல்லி முழுமையான தகவல்களும் கிடைக்கப்பட்டிருக்குது. அது மட்டுமல்லாம ஒரு போதைப் பொருள் கடத்தல்காரருக்கு 15 வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்குது. சட்டவிரோத சொத்துக்கள் தொடர்பில் ஒரு புதிய திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்குது. கோட்டாபாயாவுடைய ஆளுநர் சார்ந்து ஒரு அதிரடி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்குது. ஆக இவையெல்லாம் என்னன்றப்பட்டுதான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, நேற்றைய தினம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய தலைமை பாதுகாப்பு அதிகாரியாக இருந்த நெவில் வன்னியாராட்சி கைது செய்யப்பட்டவர். இவர் மேல சட்டவிரோத சொத்து குவிப்பு வழக்குகள் இருக்குது. அந்த வழக்கு விசாரணைக்கு இவர் ஒத்துழைப்பு வழங்கல் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டு இப்ப கைது செய்யப்பட்டு இந்த மாதம் 19ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். இப்படி நேற்றைய தினம் அவர்கிட்ட முன்னெடுத்த விசாரணைகள்ல இவருக்கு எங்கெங்க என்னென்ன சொத்துக்கள் இருக்குது, அதனுடைய பெறுமதிகள் எல்லாம் என்னென்று சொல்லி சகல விவரங்களுமே கிடைக்கப்பட்டிருக்குது. எப்படின்னு சொன்னா, இவருக்கு வலசமுள்ள பகுதியில 3.7 ஏக்கர் நிலமும் ஒரு எரிபொருள் நிரப்பு நிலையமும் இருக்குதாம். அதே போல பலேகல்ல பகுதியில 4.5 மில்லியன் மதிப்புள்ள ஒரு வீடும், மகரகம நாவின்னவில் பகுதியில 125 மில்லியன் மதிப்புள்ள ஒரு வீடும், தெமட்டகொட பகுதியில 15 மில்லியன் மதிப்புள்ள ஒரு வீடும் இருக்குதாம். அதே போல மடிவெல்ல பகுதியில ஒரு நிலமும், வெளியத்தல வீரகட்டிய பகுதியில 2 கடை தொகுதிகளும் இருக்குதாம். அதே போல மொத்தமாக 10 பேருந்துகளும் 8 பார ஊர்திகளும் இருக்குதாம். இது எல்லாத்தையும் விட மொத்தமாக 32 வங்கிகள்லையும் 47 நிதி நிறுவனங்கள்லையுமே நிலையான வைப்பு கணக்குகள் இருக்குதாம். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம், மிகப்பெரிய ஒரு சொத்து பட்டியல். இதை விட மேலதிகமாகவும் இன்னும் சொத்துக்கள் இருக்குது. அது இனி நடைபெற விசாரணைகள்ல தான் தெரிய வரும் என்று சொல்லப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். ஏனென்று சொன்னா, இவர் இந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு 2014ஆம் ஆண்டு வரை இந்த தலைமை பாதுகாப்பு உத்தியோகத்தராக கடமையாற்றி இருக்க தான் இந்த சொத்துக்கள் எல்லாத்தையுமே சம்பாதிச்சிருக்கிறார். ஒரு பிரதான பாதுகாப்பு அதிகாரியால இத்தனை கோடி பெறுமதியான சொத்துக்களை சம்பாதிக்க முடியுமான்னு கேட்டா கிடையாது. ஆக இதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய அரசியல் தொடர்புகள் என்ன, எப்படிப்பட்ட எந்தெந்த வழிகள் எல்லாம் இந்த பணங்கள் சேகரிக்கப்பட்டது என்று சொல்லி இப்ப ஒரு கடுமையான விசாரணை ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. என்ன தகவல்கள் எல்லாம் வெளிவரப்போகுது, யாரெல்லாம் சிக்க போகிறார்கள் என்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இப்படி இருக்கதான் இன்றைக்கு இந்த சட்டவிரோத சொத்துக்கள் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய அரசாங்கம் ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வந்திருக்குது. எப்படி என்று சொன்னா, இவ்வளவு காலமே இந்த அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று சொல்லி சகலருமே தங்களுடைய சொத்து விவரங்களை சமர்ப்பிச்சவர்கள். இதுல இந்த கணக்கு காட்டப்படாத சொத்துக்கள் கண்டுபிடிக்கப்பட்டாலோ இல்லாட்டிக்கு இப்படியான ஏதாவது குற்றச்சாட்டின் பிரகாரம் சொத்துக்கள் வெளியில வந்தாலோ அவை எல்லாத்தையுமே எந்த விதமான நீதிமன்ற விசாரணைகளும் வழக்கு விசாரணைகளும் இல்லாம உடனடியாகவே அரசாங்கம் கையகப்படுத்தும் என்று சொல்லி இலங்கையினுடைய லஞ்ச ஊழல் ஆணைக்குழு இன்றைக்கு ஒரு அறிவித்தலை வெளியிட்டிருக்குது. உண்மையிலேயே மிகச் சிறந்த விடயம். இதற்கு உதாரணமாக இன்றைக்கு இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்சவால வடமத்திய மாகாணத்தினுடைய ஆளுநராக நியமிக்கப்பட்ட இந்த மஹிபாலவுக்கு சொந்தமான ஒரு சட்டவிரோத கட்டடம் முற்று முழுதாக இடித்து தரைமட்டமாக்கப்பட்டிருக்குது. அண்மையில் இவருடைய சட்டவிரோத கட்டடம் கண்டுபிடிக்கப்பட்டு இதை இவர் அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு காட்டியிருக்கிறார். அந்த இடம் இலங்கை அரசாங்கத்துக்கு சொந்தமானது, அந்த கட்டடம் சட்டவிரோதம் என்று சொல்லி நிரூபிக்கப்பட்டது. இதால உடனடியாகவே அந்த கட்டடத்தை அகற்றுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதன் பிரகாரம் இன்றைக்கு அந்த கட்டடம் முற்று முழுதாக இடித்து தரைமட்டமாக்கப்பட்டிருக்குது. அதே போலதான் இப்ப இலங்கை அரசியல் பரப்புல இந்த நாமல் ராஜபக்ச, நளிந்த ஜயதிஸ்ஸ, விமல் ரத்நாயக்க என்று சொல்லி இவர்களுக்கு இடையில மிக காரசாரமாக உருவாக்கப்பட்டிருக்கிற ஒரு விடயம் தான் இந்த வசீம் தாஜுதீனுடைய படுகொலை வழக்கு. இதற்கு பின்னணியில நேரடியாக பல குற்றச்சாட்டுகள் இப்ப சுமத்தப்பட்டுக் கொண்டிருக்குது. அப்படித்தான் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவி ஷிரந்தி விக்ரமசிங்க ராஜபக்சவும் இதுக்குள்ள சிக்கியிருக்கிறார். எப்படி என்றா, இந்த வசீம் தாஜுதீன் ஒரு வாகன விபத்துல இறக்கையில இவர் கடத்தி படுகொலை செய்யப்பட்டுதான் பிறகு இந்த மரணம் ஒரு விபத்தாக மாற்றப்பட்டது. இப்படி அவர் கடத்தப்பட்ட வாகனம் WPKA 0642 இலக்கமுடைய ஒரு டிபெண்டர் ரக வாகனம். இதுலதான் இந்த வசீம் தாஜுதீன் கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டவர். இந்த வாகனம் வேற யாருடையதும் இல்ல, இந்த சிறந்த விக்ரமசிங்க ராஜபக்சவுடைய சிறிலிய சவிய கணக்கு நிறுவனத்துக்கு சொந்தமான வாகனம். இது வெறும் குற்றச்சாட்டுகளாகவோ சந்தேகங்களாகவோ மட்டும் இல்லாம 2018ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி இலங்கையினுடைய நீதிமன்றத்தில் குற்ற அறிக்கைகளாகவே இந்த விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்குது. இப்ப இந்த வசீம் தாஜுதீன் படுகொலை விசாரிக்கப்படுறதால இந்த சிறந்த விக்ரமசிங்க ராஜபக்சவும் விசாரிக்கப்படுவார். இதற்கு பின்னணியில் இருக்கிற பல மர்மங்கள் அவிழும் என்று சொல்லப்பட்டிருக்குது. என்னதான் இருந்தாலும் இப்ப இந்த வசீம் தாஜுதீன் வழக்கு விசாரணைக்கு வர்றதுக்கு காரணம் அண்மையில இந்த கஜ்ஜாவினுடைய மனைவி வழங்கி இருக்கக்கூடிய வாக்குமூலம் தான். இவர் தன்னுடைய கணவர் தான் இதற்கு பின்னணியில இருக்கிறது என்று சொல்லி ஒரு முக்கியமான விடயத்தை வெளிவிட்டிருந்தவர். இருந்தாலும் உடனடியாகவே அடுத்த நாள் இந்த கஜ்ஜாவினுடைய மகனால ஒரு காணொளி வெளியிடப்படுது. அதுல இந்த போலீசார் வெளியிட்டிருக்கக்கூடிய புகைப்படத்தில் இருக்கிற நபர் என்னுடைய தந்தையார் அல்ல, அந்த புகைப்படத்தில் இருக்கிற நபர் மது அருந்தி கொண்டிருக்கிறார், ஆனா என்னுடைய தந்தைக்கு இந்த மது அருந்துற பழக்கம் இல்லை என்று சொல்லி அந்த மகன் சொல்லி இருந்தவர். இருந்தாலும் இன்றைக்கு உடனடியாகவே அந்த மகனுடைய தாயார், அதாவது இந்த கஜ்ஜாவினுடைய மனைவியார் என்னும் ஒரு விடயத்தையும் சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறாண்டா, என்னுடைய மகனுக்கு இந்த விடயங்கள் எதுவுமே தெரியாது, இவர் ராஜபக்சர்களுக்கு விலை போய்விட்டார் என்று சொல்லி நான் சந்தேகிக்கிறேன், இவரை யாரோ கூட்டிக் கொண்டு போய் ஒரு விடயத்தை எழுதி கொடுத்து தான் அதை வாசிக்க சொல்லியிருக்கிறார்கள், என்னுடைய மகன் சரியாக ஆரம்ப கல்வியை கூட முடிக்காத ஒரு நபர், இதால இவருக்கு இப்படியெல்லாம் ஆதாரங்களை வெளியிட முடியாது, இதற்கு பின்னணியில் ராஜபக்சர்கள் இருக்கலாம் என்று சொல்லித்தான் சந்தேகிக்கிறதாக இந்த கஜ்ஜாவினுடைய மனைவி என்னும் ஒரு விடயத்தையும் போட்டெடுத்திருக்கிறார். உண்மையிலேயே ஒவ்வொரு நாளுமே பரபரப்பாக பல விடயங்கள் வெளியில வந்து கொண்டிருக்குது. இருந்தாலும் இந்த விசாரணைகள் எல்லாமே ஒரு நேர்த்தியான நடைமுறையில் இருக்கிறதால இறுதியில தான் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள், என்ன நடந்திருக்குது என்று சொல்லி முழுமையான விவரங்களும் தெரிய வரும். அதே போலதான் இன்றைக்கு இலங்கையில ஒரு போதைப் பொருள் கடத்தல்காரருக்கு 15 வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்குது. என்ன நடந்திருக்குன்னா, இவர் தெஹிவளை பகுதியில ஒரு வண்டியில இந்த போதைப் பொருட்களை ஏற்றி கொண்டு போகும்போது அங்க இந்த வீதி கடமைகள் இருக்கக்கூடிய போலீசாரால் அவர் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார். இருந்தாலும் அவர் அந்த தடுப்பணைகளையும் தாண்டி அந்த போலீசார் மேல வண்டியை ஏற்றி அந்த போலீசாரை கொல்ல முயற்சித்ததாக குற்றம் சாட்டப்பட்டு அந்த வாகன சாரதி போதைப் பொருட்களோட கைது செய்யப்பட்டவர். இதற்கு பிறகு ஒரு நீண்ட விசாரணை இடம்பெற்று இன்றைக்கு அவருக்கு 15 வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகச்சிறந்த விடயம். இப்படி ஒரு பரபரப்பான சூழல் நிலவி கொண்டு வரைய நேற்றிரவு ஒரு ரகசிய சந்திப்பு இடம்பெற்றிருக்குது. அதாவது இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe, தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச என்று சொல்லி மிக முக்கியமான எதிர்க்கட்சிகள் எல்லாருமே ஒன்றாக கூடி ஒரு ரகசிய சந்திப்பில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதுல இலங்கையில எதிர்காலத்தில் முன்னெடுக்க போகிற அரசியல் திட்டங்களை பற்றியும் அதற்கான எதிர்க்கட்சிகளுடைய செயற்பாடுகளை பற்றியும் பல விடயங்கள் விவாதிக்கப்பட்டதாம். இதுக்கு எல்லாத்துக்குமே முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe உடன்பட்டு போனதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம் என்னன்னு சொன்னா, இவர்கள் என்ன திட்டங்களை நடைமுறைப்படுத்த போகிறார்கள், இந்த அரசாங்கத்துக்கு எதிராக எப்படியான நகர்வுகளை மேற்கொள்ள போகிறார்கள் என்று சொல்லி இன்றைக்கு பலத்த விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு கொண்டு வருது. என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இப்ப இலங்கையில ஒவ்வொரு நாளும் வெளியாகிற இந்த குற்றச் செயல்களை பற்றியும் அதற்கு பின்னணியில சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய இலங்கையினுடைய உயர் அதிகாரங்களை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்னென்னு சொன்னா, இவர்கள் எல்லாருமே இலங்கை அரசியல் பரப்பில் ஜனாதிபதிகளாக, பாராளுமன்ற உறுப்பினர்களாக, அமைச்சர்களாக என்று சொல்லி மிக பொறுப்பான பதவியில இருந்திருக்கக்கூடியவர்கள். இவர்கள் தான் பார்க்க போனா இங்க நடந்திருக்கக்கூடிய பல குற்றச்செயல்களுக்கு பின்னணியில சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாமே சுத்தி சுத்தி ஒரே இடங்கள்ல தான் வந்து நிக்குது. ஆக இவர்களுக்கு வழங்கப்பட தண்டனைகள் அல்லது இந்த விசாரணைகள் என்றது எப்படி இருக்கணும், எப்படிப்பட்ட ஒரு நேர்த்தியில ஜனாதிபதி அனுரனுடைய அரசாங்கம் இந்த விடயங்களை கையாளணும் என்றதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.